நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய வேதங்களிலும் பனிரெண்டு திருமுறைகளிலே தேவாரம் என்று தனித்து வழங்கப்படுகின்ற மூவரில் நடுவராகிய திருநாவுக்கரசடியுடைய தேவாரத்திலே ஐம்பத்தி ஒன்றாம் பதிகத்திலே திருப்பாலைத்துறையிலே ஆறாவது பாடலில் சிவாய என்ற மூல மந்திரம் அமைந்து விளங்குகிறது என்று நேற்று பார்த்தோம். நம என்றால் என்ன என்று பார்த்தோம், சிவ என்றால் என்னவென்று பார்த்தோம், யா என்றால் என்னவென்று பார்த்தோம். ஆனால் திருமூலர் காலத்திலிருந்து இந்த சிவ என்ற வார்த்தை மிக சிறப்பாக பேசப்படுகிறது. சிவ என்ற வார்த்தை எவ்வாறு ஏற்பட்டது? இதற்கு ஒரு விளக்கம் வேண்டும் அல்லவா? சிவ என்ற வார்த்தைக்கு அப்படி என்ன சிறப்பு? சிவ என்பது எவ்வாறு உண்டாயிற்று? சிவ என்ற வார்த்தை எப்படி ஏற்பட்டது? சிவ என்ற எழுத்தை மூன்றாக பிரிக்கலாம். ஈச் கூட்டல் ஈ கூட்டல் அ, அப்படித்தானே பிரியும். இதிலே இயங்கும் எழுத்து சகாரமும் இகாரமும் இருக்கிறது. ஈ என்ற எழுத்தும் இயங்கும் எழுத்து என்று இரண்டு இருக்கிறது. அது ச இ, இச் கூட்டல் ஈ இருக்கிறது அல்லவா? இச் கூட்டல் இ சி அல்லவா? இதிலே இந்த ச என்பதும் இ என்ற தமிழ் எழுத்தும் இந்த ஒரு சி என்ற எழுத்திலே அமைந்திருக்கிறது. இச் கூட்டல் ஈ கூட்டல் அ, சிவ என்று வருகிறது அல்லவா? இச் கூட்டல் ஈ கூட்டல் அ. இதிலே சா என்பது சரண் என்கின்ற புகலிடத்தை குறிக்கக்கூடியதாக அமைகிறது. ஈ என்ற எழுத்து இவன் என்பதை குறிப்பிடுகிறது. இதன் பொருள் என்னவெனில், சிவனிடம் நீ சரணடைய வேண்டும் என்பதாகும். சிவ என்றால் இவனிடம் நீ சரணடை என்று பொருள். ஆக இந்த சிவசிவ என்றால் சரணடைந்தேன் உன்னிடம், சிவ என்றால் சரணடைந்தேன், சிவசிவன் என்றால் சரணடைந்தேன் சரணடைந்தேன். இறைவனை சரணடைய சரணடைய நம்முடைய வாழ்வியலிலே சிவமாம் தன்மை உண்டாகும். இது சி. என்ன சி என்ற வார்த்தையிலே எதே இருக்கிறது? இச் கூட்டல் ஈ கூட்டல் ஆ, இது சேர்ந்தது சி. வ என்ற எழுத்து உயிரை குறிக்கிறது.
என்ன அது யா என்ற எழுத்து இருக்கிறது அல்லவா, அது எதை குறிக்கிறது என்றால் ஆறுயிரை குறிப்பிடும் குறிப்பு. மலமாயை கடந்த ஒரு பரம்பொருளுக்கு மலம் மாயைகளை கடந்த ஒரு பொருளுக்கு ய என்று பெயர். யா என்ற தமிழ் எழுத்து இருக்கிறது அல்லவா, யானை என்றால் நானே தலைவன், யா என்றால் தலைவன், யானை என்றால் நானே தலைவன், யானே தலைவன் அப்படி. ஆக இங்கே சி என்ற எழுத்திலே நீ சரணடை வேண்டும் என்பதற்காக சா என்ற எழுத்தும், இவனிடம் சரையடை சரணடை வேண்டும் என்பதற்கு ஈ என்ற எழுத்தும் இருக்கின்றன. இந்த இவனிடம் நீ சரணடைய வேண்டும் என்பதை இந்த சிவ குறிக்கிறது. யா என்பது ஆறுயிரை குறிப்பிடும் குறிப்பு, வா என்பது உயிரை குறிக்கிறது, ந என்பது மறையாற்றலை குறிக்கிறது, ம என்பது மல மாயைகளை குறிக்கிறது. உயிர்கள் இறைவனை சரணடைந்தால் எல்லா துன்பங்களும் நீங்கி அவன் அருளை பெறலாம் என்பதே இந்த சிவாய என்பதற்குரிய அர்த்தம். இந்த சிவாய நம என்ற உபதேசத்தில் கூட நீ சிவனிடம் சரணடைய வேண்டும் என்ற ஒரு பொருளிலும் உபதேசிக்கப்படும். பக்குவான்மாக்களுக்கு விளக்கம் கூறும் பொழுது சிவாய நம என்ற எழுத்து உபதேசிக்கப்பட்டு அதற்கு இரண்டு பொருள்கள் கூறுவார்கள். சாதாரண ஆன்மாக்களுக்கு நீ மாயையிலே மாட்டியிருக்கிறாய், தற்காத்துக்கொள் என்று கூறுவார்கள். சற்று பக்குவமடைந்த ஆன்மாக்களுக்கு நீ இறைவனை சரணடைந்தால் எல்லா துன்பங்களும் நீங்கி அவன் அருளை பெறலாம் என்பது இதனுடைய முழு விளக்கம். ஆக சி என்றால் சிவனை இவனிடம் என்று பொருள். வா என்றால் உயிர் சரணடைய வேண்டும், நீ சரணடைய வேண்டும். ஏனெனில் மாயை என்பது இந்த உயிர் சார்ந்தது. பற்று மாயையும், அதாவது அந்த சக்தி மாயா சக்திம்பாங்க, அதுவும் உயிரும் பிரிக்க முடியாது. ஆகவே இவ்வாறு கூறினார்கள். என் அன்பின் உறவுகளே, இந்த சிவ என்பதற்கு இவனிடம் நீ சரணடைய வேண்டும் என்பதே சரியான விளக்கம். அடுத்ததாக பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரம் இருக்கிறது அல்லவா, இதே எவ்வாறு விரிந்திருக்கிறது என்றால் இறைவனுடைய ஐந்து முகங்களாக அமைந்திருக்கின்றன. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்னும் பஞ்ச முகங்களாக அமைந்து அந்த ஐந்து முகங்களுக்கும் உயிராக எது இருக்கிறது என்றால் பஞ்சாட்சரம் நமச்சிவாய.
ஆக பஞ்சாட்சர மந்திரங்களாகிய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்னும் பஞ்சபிரம்ம மந்திரங்களாகிய இவை ஒவ்வொன்றும் இருபத்தைந்தாக நூற்று இருபத்தைந்து பஞ்சாட்சர மந்திரங்களாக விரிந்துள்ளன. பஞ்சாட்சரம் என்பது சிவாய நம நமசிவாய மட்டும் கிடையாது. ஒவ்வொரு முகத்திற்கும் ஐந்து பஞ்சாட்சரம். அவ்விதமாக ஐந்து முகத்திற்கு, மன்னிக்கவும், ஒவ்வொரு முகத்திற்கும் இருபத்தைந்து பஞ்சாட்சரம் இருக்கிறது. ஆக ஐந்து முகங்களுக்கு நூற்று இருபத்தைந்து பஞ்சாட்சர மந்திரங்களாக இவை விரிந்துள்ளன. இந்த விரிவெல்லாம் ருத்ரயாமலம், ஆம்நாயம் முதல நூல்களிலே விளக்கப்பட்டுள்ளன. இந்த நூல்கள் என்னவெனில், இந்த ருத்ரயாமலம், ஆம்நாயம் என்பது நந்தியம்பெருமான் அகத்திய மகாரிஷிக்கு அருளிய அந்த நூல்களாகும். இதிலே ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற இந்த ஐந்தும் இறைவனுடைய திருமுகமாகும். ஒவ்வொரு திருமுகத்திலும் ஐந்தைந்து எழுத்துக்களாக தோன்றி மொத்தம் இருபத்தைந்து இருபத்தைந்தாக நூற்று இருபத்தைந்து பஞ்சாட்சர மந்திரங்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்து ஸ்தூலம், சூட்சுமம், காரணம், மகா காரணம், முக்தி என ஐந்து வகையாக உள்ளது. ஐந்தெழுத்து எத்தனை வகையாக இருக்கிறது? ஸ்தூலம், சூட்சுமம், காரணம், மகா காரணம், முக்தி என பிரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. ஐந்து வகையாக இந்த மந்திரம் இருக்கிறது. இதிலே ந என்ற எழுத்தை முதலாக வைத்து வழங்குவது திருமறை வகுப்பு. மறைகள் இருக்கின்ற அல்லவா, நான்கு வேதங்கள், நம்முடைய நாவுக்கரசு தேவாரம் முதலியவை. மூவர் முதலிகளும் நமச்சிவாய் என்றுதான் பேசுவார்கள். ஆக இந்த மறைகளின் வழக்கு என்னவெனில் நமச்சிவாய என்று கூறுவது. ஆகம வழியிலே கூறுவது சிவாய நம என்பது. அறிவாள் சிவனே என போற்றப்பெற்ற மாணிக்க வாசகர் தன்னுடைய சிவபுராணத்திலே மறைவழி நின்று நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கியவர் என்ன யானேயோ தவம் செய்தேன் சிவாய எனப் பெற்றேன் என்று முடிப்பது கவனிக்கத்தக்கது. ஏனெனில் நகாரம் வேத வழக்கு, சிகாரம் ஆகம வழக்கு.
மேலும் எட்டெழுத்து பனிரெண்டு எழுத்து மந்திரங்கள் பிரணவத்துடன் ஓதப்படுகின்றன. இந்த பஞ்சாட்சரம் இருக்கிறது அல்லவா, இந்த பஞ்சாட்சரமே ஆறு எழுத்து, ஐந்து எழுத்து, ஆறு எழுத்து, எட்டு எழுத்து, பனிரெண்டு எழுத்து என பிரணவத்துடன் சேர்ந்து ஓதப்படும். இந்த பஞ்சாட்சரமும் சடாட்சரமும் பிரணவமின்றி ஓதப்படும். இப்போ நாராயணனுடைய திருநாமம் அதுவும் பஞ்சாட்சரத்தில் தான் வரும், அதில் ஓம் சேர்ந்து வரும். அதே போல அம்பிகைக்குரிய பனிரெண்டு மந்திரம் வரும், அந்த அதுவும் ஓம் சேர்த்துத்தான் வழங்கப்படும். ஆனால் இந்த நமச்சிவாய என்ற மந்திரமும் சடாட்சரமாகிய சரவண பவ என்பதும் ஓம் என்ற எழுத்து பிரணவமின்றி ஓதப்படுகின்றது. அதற்கு காரணம் தெரியுமா? இந்த மந்திரத்திற்கும் பிரணவ மந்திரமாகிய ஓமிற்கும் வேற்றுமை கிடையாது. ஆகவே ஐந்தெழுத்தை தாரகம் என்பார்கள். என்னம்பாங்க? தாரகம். இது சற்று தெரிந்து கொள்வதற்கான பதிவை தவிர என்ன இருக்கிறது இந்த சைவத்திலே, பஞ்சாட்சரத்திலே எத்தனை இருக்கின்றன? இந்த சைவத்திற்கு ஏன் பஞ்சாட்சரம் வந்தது, ஏன் சடாட்சரம் வர வேண்டவில்லை, ஏன் அந்த ஓம் நமச்சிவாய வரவில்லை, ஓம் சிவாய நம வரவில்லை, ஏன் ஐந்தெழுத்தாக நின்றது? இங்கே ஒரு அற்புதமான செய்தி இருக்கிறது. சைவத்தில் மட்டும் ஐந்தைந்தாக அளப்பெறும் நிறைய பொருள்கள் இருக்கின்றன. பஞ்சாட்சர எழுத்துக்கள் குறிப்பிடக்கூடிய பொருள்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிசயமானவை. பஞ்சபூதங்கள், பஞ்சாட்சர வடிவு. நம்முடைய நடராஜ திருமேனியில பஞ்சாட்சரம் இருக்கும் இல்லையா? அந்த பஞ்சபூதங்கள், அந்த சிவபெருமான் உருவாக்கிய பஞ்சபூதங்கள் ஆகாயம், காற்று, அக்னி, தீ, நீர்மண். ஆகாயம், வாயு, அக்னி, நீர், மண் என்று ஐந்து பூதங்கள். அடுத்ததாக பஞ்ச தன்மாத்திரைகள் இருக்கின்றன. அவை என்னவெனில் சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்பவை. ஆக இங்கு முறை ஐந்து வந்து விட்டதா? அடுத்தது ஐந்து கண்மேந்திரியங்கள் இருக்கின்றன. சித்தாந்தத்திலே நாம் படித்திருப்போம் கண்மேந்திரியங்கள். இந்த பஞ்ச கண்மேந்திரியங்கள் பார்த்தீர்கள் வாக்கு, சப்தம், கை, கால், உபஸ்தம் என்பன. பஞ்ச கண்மேந்திரியங்கள்னா வாக்கு, சப்தம், கை, கால், உபஸ்தம் என்பவை. இந்த உபஸ்தம் என்பது நம்முடைய கழிவு நீங்கும் இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. இந்த கழிவை நீக்கக்கூடிய வார்த்தை. கை கால் எல்லாம் ஒரு கருவி போல அது உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு கருவி. இந்த பஞ்ச ஞானேந்திரியங்கள் என்று இருக்கின்றன. இருக்குதானே, சித்தாந்தம் படிச்சவங்களுக்கு தெரியுமில்லை. அது என்ன ஞானேந்திரியங்கள்? நாம் ஞானத்தை அடைவதற்காக, நாம் பக்குவப்படுவதற்காக ஐந்து வம்பு பிடித்த ஆட்களை சாமி நம்மோட அனுப்பிச்சிருக்கார். யார் அதுங்கிறீங்களா? கண்ணு. கண்ணு பார்க்கும், அது ஏதாவது பேசுதான்னு காது கேட்கும், ஏதாவது வாசனை வருதான்னு மூக்கு நுகரும், நுகர்ந்தது ஆகாங்கும் வாய், மெய் அடிமையாயிடும். அங்கே அப்புறம் அடிப்பட்டு உதப்பட்டு ஞானம் வரும்னு வச்சிங்களே. ஆக ஐந்து ஞானேந்திரியங்கள் இருக்கின்றன. அவை கண், காது, மூக்கு, வாய், உடல், மெய். அந்தகரண பஞ்சகம்னு இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்மளை உருப்பட செய்யறதும் உருப்படாமல் செய்யறதுக்குன்னு ஒரு அஞ்சை படைச்சிருக்காரு சாமி. அந்த அஞ்சை உபயோகிக்கிறத வச்சு தான் நான் உருப்படுறது நாசமாக போகிறதும் வரும். என்ன புத்தி, அன்னைக்கே புத்தியில் பட்டுதுப்பா, அன்னைக்கே அதை செஞ்சிருக்கலாம் அப்படிமா கெட்ட பிறகு. அப்புறம் அகங்காரம், இது வந்தாவே சாத்திடும். இந்த சித்தம், இது முழுமையாக பட்டினா சிவனை கூட தரிசனம் பண்ணிடலாம். மனம், இது உண்மையாக வஞ்சனை இல்லாத இருந்ததுன்னா சிவபெருமானை பார்த்துடலாம். உள்ளம், இது தூய்மையாக இருக்க வேண்டும். ஆக இந்த அந்தக்கரண பஞ்சகம் என்பது புத்தி, அகங்காரம், சித்தம், மனம், உள்ளம் முதலியவை. ஆக எத்தனை நமச்சிவாயத்தை சார்ந்து எத்தனை இருக்கின்றன? பஞ்சபூதங்கள் இருக்கின்றன, பஞ்ச தன்மாத்திரைகள் இருக்கின்றன, பஞ்ச கர்மேந்திரியங்கள் இருக்கின்றன, பஞ்ச ஞானேந்திரியங்கள் இருக்கின்றன. அந்தகரண பஞ்சகம் ஐந்து இருக்கிறது. அடுத்து ஐந்து கலைகள் இருக்கின்றன. ஒரு நீங்கள் ஆலயத்திலே கும்பாபிஷேக நேரத்திலே இவையெல்லாம் செய்வார்கள். வீட்டில் ஆன்மார்த்த பூஜையிலும் இவையெல்லாம் செய்வோம். இந்த பஞ்சகலைகள் என்னவெனில் நிவர்த்தி, பிரதிஷ்டை, வித்தை, சாந்தி, சாந்தியாதீதம் என்பவை. என்ன இது நீங்கள் தெரிந்து கொள்ளத்தானே தவிர விளக்கி பொருள் கூறினால் பல ஆண்டுகள் கடந்துவிடும் ஒரு பதிவிலேயே. ஆக பஞ்ச கலைகள் இருக்கின்றன இறைவனால் உருவாக்கப்பட்டவை. அவை நிவர்த்தி, பிரதிஷ்டை, வித்தை, சாந்தி, சாந்தியாதீதம் என்பவை. அடுத்து பஞ்ச சதாக்கியம் இருக்கிறது. அது என்ன ஐந்து சதாக்கியம்? சதாக்கியம்னா என்ன? என்ன இதுதான் எல்லாத்தையும் செய்விக்கக்கூடிய பொருள்.
என்ன நம்மளை இயக்குது இல்லையா? இந்த இயக்கிறது இந்த அஞ்சு தான். அது என்னன்னா கண்மம், கர்த்ரு, மூர்த்தி, அமூர்த்தி, சிவம் என்பன. கண்மம் என்பது கண்ம மலங்களாக விரிந்திருக்கிறது. கந்திரு என் கர்த்ரு என்பது நம்முடைய செயல்பாட்டை தூண்டக்கூடியதை குறிக்கக்கூடியது. மூர்த்தி என்பது திருமேனி தாங்கிய உருவம். அமூர்த்தி என்பது திருமேனி தெரியாமலே நம் இதயத்துள் நின்று கொண்டு நம்மை நோட்டமிடும் அந்த மூர்த்தி. ஆறாவதாக சிவம், மன்னிக்கும் ஐந்தாவதாக சிவம். கண்மம், கர்த்ரு, மூர்த்தி, அமூர்த்தி, சிவம் என்று பஞ்ச சதாக்கியங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நாமால உருவாக்கப்பட்டு இறைவனால் நியமிக்கப்பட்டுள்ளன. அதுபோல ஐவகை ஆற்றல்கள் இருக்கின்றன. ஆற்றல்கள் மிகப்பெரியவை. இந்த ஆற்றல்களே மிகப்பெரிய நம்முடைய வாழ்வியலை அமைக்கக்கூடியது. இந்த பஞ்ச சக்திகள் யாவன என்றால் பராசக்தி, எங்கும் பறந்து எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிற சக்திக்கு பராசக்தி என்று பெயர். அடுத்தது ஆதிசக்தி. இது தான் பெருமான் தோன்றிய போது உடன் தோன்றியதாக வை கருதப்படுகிறது இந்த ஆதிசக்தி. அடுத்தது இச்சாசக்தி, இச்சைனா ஆசை, ஆசையை தூண்டக்கூடிய சக்தி. அடுத்தது ஞான சக்தி, நாம் அந்த ஆசைப்பட்ட பொருளை அடைவதற்கான சிந்தித்தலை தரக்கூடிய ஆற்றலுக்கு ஞான சக்தின்னு பேர். அடுத்து கிரியாசக்தி, இதுதான் நம்மை செயல் செய்ய தூண்டுகிறது. ஆக இதற்கு பஞ்சசக்தி என்று பெயர். அதற்கடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஐந்து பிரம்மங்கள் இருக்கின்றன. ஆமா, பிரம்மம் என்றால் இறைவனுடைய திருமுகங்கள், திருமேனிகள். திருமேனி இருந்தால் தானே திருமுகம் இருக்கும் இல்லையா? அப்படி ஐந்து இருக்கிறது நம்மை நெறிப்படுத்த. அவை ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்பவை. பஞ்ச பிரம்மங்கள் என்ன? ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்பவை. இந்த பிரம்மம் பிரம்மத்திலே இயங்க இந்த ஐந்து முகங்களால் உருவாக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை இயக்க ஐந்து கர்த்தாக்கள் இருக்கின்றார்கள். கர்த்தான்னா தலைவர். இயேசு சொல்றது இந்த கர்த்தாவை தான். அவனே அவர் இயேசுநாதர் பேசும் பொழுது கர்த்தாவை இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று செய்யாமல் அறியாமல் செய்கிறார்கள், இவரை மன்னியும் பாரு. யாருக்கிட்ட? அவங்க அப்பா கிட்ட. இந்த பஞ்ச கர்த்தா இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர்கிட்ட. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இயேசுவே கர்த்தா ஆக்கிட்டு படைத்தவராக்கிட்டாங்க. இந்த பஞ்சகர்த்தாக்கள் யாருன்னா படைத்தல் தொழிலை செய்பவர், காத்தல் தொழிலை செய்பவர், அழித்தல் தொழிலை செய்பவர், அரு மறைத்தல் தொழிலை செய்பவர், அருளை அருளலை செய்யக்கூடிய தலைவர். இவர்களுக்கு வந்து பஞ்சகர்த்தாக்கள்னு பேர். அவங்க யாருன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்பவர்கள் பஞ்சகர்த்தாக்கள். கர்த்தாக்கள்னா யாரு? இந்த உலகத்தை இயக்கக்கூடியவர்கள், படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடியவர்கள். அடுத்தது ஐந்து விதமான கிருத்தியங்கள், செயல்கள் இருக்கின்றன. படைப்பிலே ஐந்து செயல்கள் முக்கியமானவை. ஒன்று உருவாக்குதல், இரண்டாவது காத்தல், மூன்றாவது அழித்தல், நான்காவது மறைத்தல், ஐந்தாவது அருளல். இதற்கு பஞ்ச கிருத்தியங்கள், ஐந்து செயல்பாடுகள் இயற்கை செய்கிறது. அதற்கு பஞ்ச கிருத்தியங்கள் என்று பெயர். இது முறையே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று நம்முடைய தமிழ் மொழியிலும், வடமொழியிலே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுக்கிரகம் என்றும் வழங்கப்படுகிறது. இதுபோல இந்த படைப்பிலே ஐந்து விதமான வண்ணங்கள், வர்ணங்கள் இருக்கின்றன. வர்ணம்னா உட்பிரிவு, அதாவது பிறவி இருக்கிறது அல்லவா, அந்த பிறவி தோன்றுவதற்கான வழிவகைகள் ஐந்து இருக்கின்றன. அந்த ஐந்து என்னவெனில் அகாரம், உகாரம், ஓசையிலே உயிர்கள் பிறக்கின்றன தெரியுமா உங்களுக்கு? அதிர்ச்சியிலே உயிர்கள் பிறக்கின்றன. எவ்வளோ நிறைய ரகசியம், அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. ஆக இந்த பஞ்ச வர்ணங்கள் ஐந்து உற்பத்தி, உலகின் இயக்கக்கூடிய உயிர்கள் தோன்றக்கூடிய ஐந்து விதமான வர்ணங்கள் இருக்கின்றன. அவை அகாரம், உகாரம், மகாரம், விந்து, நாதம் என்பவை. அதே போல சைவத்திலே ஐந்து பறவைகள் சிறப்பாக பேசப்படுகின்றன. அவை வள்ளூரு, ஆந்தை, காகம், கோழி, மயில் என்பவை. இந்த பஞ்சாட்சர மந்திரங்களை மாற்றி அமைத்து உருவேற்றி ஜபிப்பதன் மூலம் ஸ்தம்பனம், மோகனம், வசியம், ஆக்ருணஷம், உச்சாடனம், வேதனம், மாரணம், வித்வேசனம் என்ற எட்டு வகையான கர்ம வித்தைகளாகிய சித்திகளை பெறலாம். நீங்கள் ஒரு பெரிய மந்திரவாதி ஆகணும், எல்லாத்துக்கும் எல்லாம் பஞ்சாட்சரம் தான், மாற்றி அமைத்து சொல்லுதல், அது இங்கே வேண்டாமே. ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த நமசிவாய என்ற எழுத்துக்குள் இத்தனை இருக்கின்றன. எத்தனை இருக்கின்றன? பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், அந்தகரண பஞ்சகம், பஞ்ச கலைகள், பஞ்ச சதாக்கியம், பஞ்ச சக்தி, பஞ்ச பிரம்மம், பஞ்ச கர்த்தாக்கள், பஞ்ச கிருத்தியங்கள், பஞ்ச வர்ணங்கள், பஞ்சபட்சிகள் என்பன. மீண்டும் நாற்பத்தி இரண்டாவது பதிவிலே இந்த மந்திரங்களில் எது ஜபத்திற்கேற்றது, பஞ்சாட்சர மந்திரத்திலே எப்படி பஞ்சாட்சரத்தை உபதே படித்தால் எப்படி பயன் தரும்? சும்மா நமச்சிவாய அப்படின்ட்டு பயன் தந்துருமா? தந்துருமா என்ன? இதெல்லாம் ரகசியம். நாளை இறையருள் தெளிவாக அடியேனுக்கு இதை சொல்ல சொல்லி தூண்டினால் விளக்கம் தருவோம். இல்லையெனில் அப்படியே கடந்து போய் என்ன மற்ற பஞ்சாட்சரத்தின் சிறப்புகளையும் மெய்ப்பொருளையும் சிந்திப்போம் என்று கூறி நாளை நாற்பத்தி இரண்டாவது பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். உங்கள் அன்பிற்குரிய மேட்டூர் சொக்கர். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.